Friends, Thendrale Mella Pesu இன்றைய எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். Paraman இப்போ Ilamathi யை கூப்பிட்டுக்கிட்டு சென்னைக்கு போய் அந்த Ilamathi யோட அந்த ஃப்ரெண்டு இருக்காங்கல்ல, அந்த அசோக்கோட கொலை சம்மந்தமாக, அந்த அவங்க இறந்து போனது சம்மந்தமாக விசாரிக்க கிளம்புறாங்க. இப்போ பைக் எடுத்துகிட்டு வந்ததுமே Ilamathi அந்த பைக்கில் ஏறுறதுக்கு கொஞ்சம் யோசிக்கிறாங்க. அப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா Ilamathi யோட அப்பா அம்மா, அதாவது அசோக்கோட அப்பா அம்மா இருக்காங்கல்ல, அவங்க அது இதுன்னு சொல்லி நல்லபடியாக போயிட்டு வர சொல்கிறாங்க. அவங்க மனசுக்குள்ளார என்ன அப்படின்னா, எப்படியாவது பரமனை Ilamathi கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசனையில் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நர்மதாவும் இந்த விஷயத்தை பேசுகிறாங்க. Ilamathi தயக்கமாக இருக்கும்போது உன் மனசில் வேறு ஏதாவது என்ன இருந்துச்சுன்னா தான் நீ போகிறதுக்கு யோசிப்ப அப்படி இப்படிங்கிற மாதிரி சொன்னதுமே இப்போ Ilamathi சரின்னு சொல்லிட்டு இப்போ பைக்கில் Paraman கூட கிளம்புறாங்க. ரொம்பவுமே சுவாரஸ்யமாக இருக்குது. இன்றைக்கான எபிசோட்டில் ரொம்ப நேரம் பார்த்தோம்னா Paraman Ilamathi பைக்கில் போகிறது, இடையில ஜூஸ் குடிக்கிறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஜாலியான சூப்பரான மூமெண்ட்டை காட்டுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்த மாதிரி கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தோம் அப்படின்னாக்கா நல்லபடியாக அசோக்கை கொலை பண்ணவங்களை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் விரதம் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அந்த கோயிலை சுற்றி வரும்போது தான் மயக்கமாயிடுறாங்க. Paraman வந்து Ilamathi யை தூக்கிக்கிட்டு அந்த கோயிலையும் சுற்றி வராரு. சூப்பரான ஒரு மூமெண்ட்டாக இருக்குது. அது அடுத்தடுத்து பார்த்தோம்னா நிறைய எமோஷனல் மூமெண்ட்லாம் இடையில பேசுகிறாங்க. இப்போ ஒரு வழியாக பார்த்தோம் அப்படின்னாக்கா இது சம்மந்தமாக போலீஸ் ஸ்டேஷனில் வந்து விசாரிக்கிறாங்க. சொல்லும்போது அங்கே போலீஸில் அங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரி அந்த அவுட்டரில் இருக்கிற அந்த பில்டிங்கில் வந்து இந்த கொலை நடந்திருக்கு, எந்த ஒரு ஆதாரமும் எங்களுக்கு கிடைக்கல, இது சம்மந்தமாக நாங்கள் தேடிக்கிட்டு தான் இருக்கோம், இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த க இப்போ வர இந்த இதில் வந்து பயங்கரமான ஒரு ட்விஸ்ட்டு என்ன அப்படின்னா, அந்த எம்எல்ஏ யார் அப்படிங்கிறதும் அந்த எம்எல்ஏ வந்து பரமனுக்கு ரொம்ப தெரிஞ்சவர் அப்படிங்கிறதும் சொல்கிறாரு. ஏன்னா Ilamathi சொன்னதுமே அவர் எனக்கு ரொம்ப நல்லா தெரியுமே, அவர் இப்படி பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையே அப்படிங்கிற மாதிரி தான் Paraman சொல்கிறாரு. இப்போ ஒரு வழியாக இந்த இதெல்லாம் போலீஸ் ஸ்டேஷனில் பேசி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தோம்னா ரெண்டு பேரும் வெளியில் வராங்க. இப்போ ரெண்டு பேரும் என்ன யோசிச்சு பேசிக்கிறாங்க அப்படின்னாக்கா, இதுக்கு பின்னாடி பெரிய ஆள், அதாவது இப்போ அதை அதாவது அசோக் வந்து அந்த எம்எல்ஏவோட பையனை அடித்து போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சார் இல்லையா, அதனால் வந்து எம்எல்ஏ சம்மந்தப்பட்டவங்க, அரசியல்வாதி சம்மந்தப்பட்டவங்க இந்த கேஸை வந்து திசை திருப்பறதுக்கு எல்லா ஆதாரங்களையும் அழிச்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி Paraman சொல்கிறாரு. Ilamathi யும் ஆமாம் அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இந்த போலீஸ் ஸ்டேஷனில் அதுக்கு சரியான பதில் எதுவும் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி. இப்போ தான் சொ கதையில் வந்து செம்ம பெரிய ஒரு ட்விஸ்ட்டாக இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, இப்போ Paraman Ilamathi கிட்ட கேட்குறாரு கேட்குறாரு அசோக் இறந்து போய் கடந்த அந்த பில்டிங் இருக்குல்ல, அந்த பில்டிங் எனக்கு காட்டு, அதை பார்த்தா எனக்கு ஏதாவது தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுமே சரி வாங்க அசோக் இறந்து போன இடத்த போய் பார்க்க போகலாம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. அதோடு இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. கதை செம்ம சுவாரஸ்யமாக தான் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ அந்த இடத்துக்கு போனதுக்கப்புறம் பார்த்தோம்னா இப்போ பரமனுக்கு தெரிய வந்துடும். ஆனால் இப்போ என்ன யோசிக்க தோணுது அப்படின்னா அப்படின்னா எனக்கு என்ன கூட எனக்கு கூட யோசனை என்ன வருதுன்னா, Paraman வந்து யதார்த்தமாக வேறு ஏதோ ஒரு விஷயத்துக்கு வந்து ஷூட்டிங் பண்ணும்போது அது வந்து பார்த்தோம்னா தெரியாமல் வந்து ஒரு வேளை அசோக் மேலே பட்டுருச்சோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. இருந்தாலும் அங்கே அந்த இடத்த போய் பார்த்ததுக்கப்புறம் Paraman என்ன ரியாக்ட் பண்ணுறாருங்கிறத வச்சு தான் அடுத்து கதை என்ன அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.